எல்லாத்துக்கும் ஆத்மா வணக்கம். குருவுக்கு, குருவான குருவுக்கு, பிரம்மஸ்ரீ நித்யானந்தத்துக்கும், என்னோடய குரு சுப்பிரமணிய சாமிக்கும், நம்ம சாமி சிவகுமார் சாமிக்கும் ஆத்மா வணக்கம். ஐயா, ஒழுக்கம்னா என்னங்க ஐயா? ஒழுக்கம் அப்படின்னா என்னங்க? நான் கொஞ்சம் தெரிஞ்சுக்கலான்னு விருப்பப்படுறேங்க ஐயா.
ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் அப்படின்னு சொல்லி நம்ம திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு.
சரிங்க ஐயா.
இந்த ஒழுக்கத்துக்காக தான் இவ்வளோ திருப்பி திருப்பி சுற்றி சுற்றி அதுக்குள்ளே தான் வரும். ஒழுக்கம் வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து இயற்கையாகவே மனுஷனுக்கு பார்த்தீங்கன்னா ஒழுக்கன்றது கிடையாது. இந்த ஒழுக்க நெறியை வந்து கற்பித்தல் அப்படின்ற ஒரு விஷயத்திலிருந்து தான் இதை எடுத்துகிட்டு வர வேண்டியதாக இருக்குது. இந்த கற்பித்தல் அப்படின்ற ஒரு விஷயத்திலிருந்து இந்த ஒழுக்கம் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம கொண்டுட்டு வர வேண்டியதாக இருக்குது. ஆதிகால மனிதர்கள் வந்து ஒழுக்கம் இல்லாமல் தான் வாழ்ந்தாங்க. அவங்களுக்கு அந்த காலகட்டம் அது சரியாக இருந்துச்சு. அது ஒழுக்கம்னா அப்போல்லாம் என்ன என்ன தெரியாது, அரையும் குறையுமா ஆடைகள் கட்டியிருந்தாங்க. அதுக்கு முன்னால் ஆடைகளும் இல்லாமல் வாழ்ந்த காலம் உண்டு. அதுக்கப்புறம் ஆடை கட்டினாங்க, அதுக்கப்புறம் சமைச்சு சாப்பிட ஆரம்பித்தாங்க. இப்படியே பரிணாம வளர்ச்சி அடைஞ்சி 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 தான் அப்புறம் யாரை யார் வேணாலும் புணரலாம், யாரை யார் வேணாலும் இருக்கலான்ற ஒரு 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 மிருக வாழ்வு தான் அந்த காலத்தில் இருந்தது. அதையும் மாற்றி ஒருவனுக்கு ஒருத்தி அப்படின்ற அந்த கான்செப்ட் அங்கேருந்து தான் உருவாகுது. அந்த ஒழுக்கம் அப்படின்ற ஒரு விஷயமே வந்து அந்த ஒருவனுக்கு ஒருத்தி அப்படின்ற அந்த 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 தன்மையிலேருந்து அந்த ஒழுக்கம் அப்படின்ற ஒரு விஷயம் அங்கேருந்து உருவாகுது, உதயமாகுது. அதுலேருந்து பல விஷயங்கள் வந்து ஒழுக்கம் அப்படின்ற பேரில் பல சட்டத்திட்டங்கள் வகுக்கப்படுது. இப்படி தான் வாழணும், இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி வகுக்கப்பட்டு இன்னும் வந்து வாழ்வியல் முறையாகவே அதை காலையில் தூங்கி எழுகிறதுல இருந்து, தூங்கி கண் விழிக்கிறதுல இருந்து இரவு கண் மூடுகிற வரைக்குமே வந்து சட்டத்திட்டங்கள் வகுக்கப்பட்டு இருந்தது ஆதி காலத்தில். அப்படி தான் மனிதன் வாழ்ந்துக்கிட்டு இருந்தான். எதுக்காக இவ்வளோ சட்டத்திட்டங்கள் அந்த மனிதனுக்கு கொடுக்கப்பட்டது அப்படின்னா, அந்த மனசு அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா, அது மோசமானது. அது கொஞ்சம் லூசு விட்டால் அது வாட்டுக்கு இஷ்டத்துக்கு ஆட ஆரம்பிச்சோம், கெட்ட சைடில் போயிடும். அப்போ கெட்ட சைடில் போயிடுது அப்படின்ட்டு தான் அவனை வந்து எந்த விதத்துலையும் சிந்திக்க விடக்கூடாது, வேறு வேறு விஷயங்களில் போக விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் இவ்வளோ விஷயங்களையும் அவனுக்குள்ளே வந்து திணிக்கப்பட்டது, ஒழுக்கம் என்ற பெயரில் திணிக்கப்பட்டது. இப்படி அவன் வாழ்ந்தான் அப்படின்னா அவனுக்கு வந்து கெட்ட கர்மா அண்டாது, கெட்ட விதமான கர்ம வினைகள் அவனுக்கு வந்து சேராது. அப்போ நல்ல கர்மாக்களை அவனால் உருவாக்க முடியும். அப்படிங்கிறதால தான் இந்த ஒழுக்கம் அப்படின்ற ஒரு விஷயத்தை எடுத்துகிட்டு வர்றாங்க. ஒழுக்கம் அப்படின்றது பார்த்திங்கன்னா சுய ஒழுக்கம் அப்படின்றது ஒன்று இருக்குது, பொது ஒழுக்கம் அப்படின்றதும் ஒன்று இருக்குது. சுய ஒழுக்கம் அப்படின்றது எப்போ நீங்கள் அதை தெரிஞ்சுக்கணும்? நீங்கள் ஒழுக்கமான ஆள் எப்படின்றது நீங்கள் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இன்னொருத்தர் ஒழுக்கமாக இருக்காரா இல்லையான்றதை ஈஸியாக சொல்லிவிடுவீங்க. உங்கள் நண்பர் ஒழுக்கமானவனா இல்லையான்றது உங்களுக்கு தெரியும். உங்கள் பக்கத்து வீட்டுக்காரர் ஒழுக்கமானவரா இல்லையான்றது உங்களுக்கு தெரியும். நீங்கள் ஒழுக்கமானவரா இல்லையான்றது உங்களுக்கு எப்படி தெரியும்? எப்படி நீங்கள் கண்டுபிடிப்பீங்க? அதுக்கு என்ன பண்ணணும்னா, தனித்து இருக்கும்போது நீங்கள் உங்களை கவனித்து பாருங்கள், நீங்கள் என்ன செயல் செய்கிறீங்க அப்படின்னு. ஃபோன் பார்த்துட்டே இருப்பீங்க, டக்குன்னு வேறு ஒரு வெப்சைட்டுக்குள்ளே போயிடுவீங்க. எல்லோரும் இருந்தாங்க அப்படின்னா ஒரு வெப்சைட் பார்த்துட்டு இருப்பீங்க, ஜென்ரலாக பார்த்துட்டு இருப்பீங்க. யாருமே இல்லைன்னா இன்னொரு வெப்சைட்டுக்குள்ளே போயிடுவீங்க. அங்கே தான் உங்களுடைய நடவடிக்கை வெளிப்படுது. நீங்கள் ஒழுக்கம் இல்லாத ஆளுன்றது அப்போ தான் புரியுது உங்களுக்கு. இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அடட, நான் இவ்வளோ கேவலமாக இருக்கிறேனே, என் புத்தி எங்கே போகுது, முதல்ல நிப்பாட்டாத அப்படின்னு நிப்பாட்டணும். நிப்பாட்டக்கூடிய ஆற்றலை நாம் வளர்த்துக்கொள்ள வேண்டும். எல்லா மனிதர்களுக்குமே இது வரும். இது எல்லா மனிதர்களுக்குமே இந்த மாதிரியான ஒழுக்க சோதனை வரும். அப்போ இந்த சோதனையை வந்து வெற்றி கொள்ளணும். இதுதான் சத்திய சோதனைன்னு சொன்னார் காந்தியடிகள். இந்த சத்திய சோதனைன்றது என்னன்னா, நமக்கு அப்பப்போ இந்த ஒழுக்கத்துக்கு எதிராக வந்து இந்த மனம் வந்து திரும்பிக்கிட்டே இருக்கும். எதை பார்த்தாலும் ஆசைப்படும். இன்னொருத்தன் பொருள் மேலே ஆசைப்படும். இன்னொருத்தர் பொருள் மேலே ஆசைப்படுறது தப்பு தானே. அது எதுவாக யாராக இருந்தாலும் சரி, நான் கொஞ்சம் மறைமுகமாக சொல்கிறேன் நான். அது எதுவாக இருந்தாலும் சரி, அப்படி ஆசைப்படுறது தவறு தானே. அப்போ இந்த ஒழுக்கம் இல்லாததால தான் இந்த மனம் அப்படி ஆசைப்படுது. அப்போ இது இப்படி தான் ஆசைப்படுதுன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். இது ஒழுக்கம் இல்லாமல் இருக்குது இந்த மனசு, எதை பார்த்தாலும் ஆசைப்படுது. எதெல்லாம் நம்ம கண்ணுக்கு தோணுதோ, எதெல்லாம் நம்ம கண்ணுக்கு கவர்ச்சியாக தெரியுதோ அது மாதிரிலாம் இது ஆசைப்படுது. அப்போ அப்படி ஆசைப்படும் போது அதுக்கு ஒழுக்கம் இல்லைன்னு அர்த்தம் அதுக்கு. அப்போ அந்த ஒழுக்கத்தை கொண்டு வர்றதை, சுய ஒழுக்கத்தை கொண்டுட்டு வர்றது தான் இந்த ஆன்மீகம். ஆன்மீகம் அப்படின்றது முதல்ல மனசை கட்டுப்படுத்தி சுய ஒழுக்கத்துக்கு எடுத்துகிட்டு வந்து ஒரு நிலையில் நிறுத்தி அதுக்கப்புறம் தன்னை உணர்தல், அதுக்கப்புறம் இறைநிலை அடைதல் அப்படின்ற அப்படி போகுது அது. அப்போ இந்த ஒழுக்கம் தான் உயிருக்கும் மேலானதுன்றாரு வள்ளுவர். உயிரை விட மேலானது. இந்த ஒழுக்கத்தை எவன் வந்து ஒருவன் கடைப்பிடிக்கிறானோ, ஒழுக்க நெறியில் எவன் ஒருவன் வாழுகிறானோ அவனே அறவனாக மாறுகிறான். அறம் சார்ந்த ஒரு மனிதனாக அவன் உருவெடுக்கிறான் அப்படின்றது. அவன்தான் வந்து இந்த நாட்டை ஆளக்கூடிய தகுதி உள்ளவனும் அவன்தான். ஆனால் இன்றைக்கி நம்ம நாட்டை ஆள்றவங்களாம் எப்படி எப்படியோ இருக்கிறாங்க. அது வந்து களி முத்தி போயிடுச்சு, அது ஒன்றும் பண்ண முடியாது அது. ஆனால் இந்த இதோடைய தாற்பயம் அப்படித்தான். ஒரு நாட்டை ஆளுகிறவனுக்கு ஒழுக்க நெறி வேண்டும். ஒருவனுக்கு ஒருத்தி அப்படின்ற அந்த ஒரு விஷயத்தில் அவனோட முழுமையாக அவன் தன்னை ஈடுபடுத்தி கொள்ள வேண்டும். இன்னொருவருடைய பொருளுக்கு ஆசைப்படாமல் இருக்க வேண்டும், ஆசையற்று இருக்க வேண்டும். அவன்தான் இந்த நாட்டை ஆளுவதற்கு முழு தகுதியானவன். நாட்டை ஆளுவதற்கு மட்டும் முழு தகுதியானவன் அல்ல, வீட்டை ஆளுவதற்கும் அவன்தான் முழு தகுதியானவன், இந்த ஒழுக்க நெறியில் உள்ளவன். அப்போ இந்த ஒழுக்க நெறி அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஒரு இன்றியமையாத ஒரு விஷயம் இது. இந்த ஒழுக்கமோடு வாழுகிறவர்கள் மனிதர்களுக்கு எப்பயுமே ஒரு ஆத்ம திருப்தி உண்டு.
இந்த ஒழுக்கத்துக்குள்ளேயே இருக்கிறவங்களுக்கு எப்பயுமே ஒரு ஆத்ம திருப்தி உண்டு. அவர்களுடைய மனம் வந்து எப்பவுமே ஒரு அமைதியாகவும் ஒரு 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 தன்னலம் மற்றும் செயல்பட்டு கொண்டே இருக்கும். அப்போ இந்த நிலை தான் ஒழுக்க நிலை. இந்த நிலையை தான் நாம், இந்த நிலையை நோக்கி தான் இந்த ஆன்மீகன்ற ஒரு விஷயத்துக்குள்ளே நம்ம வர்றோம்.
ஐயா இன்னொரு கேள்வி ஐயா. இப்போ முதல்ல வந்து ஆன்மீகம் எந்த அளவுக்கு விருத்தி அடையலை, இப்போ ஆன்மீகம் அதிகமாக வந்து எல்லாத்துக்கும் புரியுது.
இல்லை, ஆன்மீகம் வந்து விருத்தி அடையலைன்னு சொல்ல முடியாது.
இல்லை, இப்போ எல்லாத்துக்கும் புரிகிற மாதிரி இருக்குது.
ஆதி காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கட்டமைப்பே ஆன்மீக கட்டமைப்பு தான்.
இருந்தது, ஆனால் கம்மியாக புரிதல் இருந்தது எல்லாத்துக்கும். கட்டமைப்பு தான்.
ஆன்மீகம்னு தனியாக வந்து அந்த காலத்தில் யாருமே சொல்லிக் கொடுக்கப்படலை. ஒரு குருவை வச்சு ஒருத்தனுக்கு ஆன்மீகத்தை போதிக்கல ஆதி காலத்தில். நம்மளுடைய கலாச்சார கட்டமைப்பே ஆன்மீகம்தான்.
ஆனால் அமைப்பு அந்த
அவனுடைய செயல் ஒவ்வொரு செயலுமே ஆன்மீகமாக தான் இருக்கும்.
ஆனால் அப்போ புரிஞ்சவங்க
அவன் இப்படி தான் உட்காரணும், இப்படி தான் எழுந்துக்கணும், இப்படி தான் நடக்கணும், எல்லாமே ஆன்மீகமாக தான் இருக்கும். அவன் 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 அவனுடைய பெயர்கள்ல இருந்து அவன் வணங்குற கடவுள்ல இருந்து எல்லாமே ஆன்மீகம்தான். சிறுதெய்வம் அப்படின்றதே ஆன்மீகம்தான். சிறுதெய்வம் வழிபாடுன்றது ஏதோ அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரியான ஒரு வழிபாடெல்லாம் கிடையாது. அது ஆதியில் இருந்த ஞானிகள், ஆதியில் இருந்த சித்தர்களால் உருவாக்கப்பட்டதான் இந்த சராசரி எளிய மனிதர்களுக்கு அவனுக்கு தகுந்த மாதிரி இந்த ஆன்மீகத்தை போதிச்சுட்டு போனாங்க சிறுதெய்வ வழிபாடுன்னு. அதுக்கப்புறம் வந்த வந்த மகான்கள் வந்து அதை பெருதெய்வமாக மாற்றிக்கொண்டார்கள். சிறு தெய்வத்திலேருந்து தான் பெரிய தெய்வம் வந்தது. எல்லாமே வந்து சிவம் தான். கருப்பண்ணசாமியும் சிவம் தான், ஐயனாரும் சிவம் தான், எல்லாமே காத்தவராயனும் சிவம் தான். அந்த பேருக்குள்ளே இருக்கக்கூடிய அர்த்தத்தை நீங்கள் புரிந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும் உங்களுக்கு. இது ஆன்மீகத்துக்குள்ள கொஞ்சம் ஊடுருவி அந்த இறைநிலை அப்படின்ற அந்த இறை காட்சி அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ளே போனவங்களுக்கு இந்த பேருடைய தன்மை தெரியும். கருப்பண்ணசாமினா என்னன்னு தெரியும், காத்தவராயன்னா என்னன்னு தெரியும், ஐயனார்னா என்னன்னு தெரியும். இதெல்லாம் சிறுதெய்வ வழிபாடுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறோம் நம்ம. ஆனால் இது சிறுதெய்வ வழிபாடு கிடையாது, இதுதான் பெரிய தெய்வங்களே. 18 படிகளை கடந்து தான் வந்து 19வது நிலையில தான் கருப்பண்ணசாமியை நம்ம வணங்குறோம். அப்போ 18 நிலைகள்னா என்னது? அது படின்னா என்னது? அப்போ அந்த 18 படிநிலை தான் மனிதனுடைய வாழ்வே வந்து ஐயா சொல்லுவார். இந்த 18 விஷயம், இந்த 18 படிநிலையை ஐயா தான் போட்டு உடைச்சார். ஐயப்ப சாமி கோயிலுக்கு போகிறவங்களுக்கு அந்த 18 படி தத்துவம் தெரியாது. ஐயா சொன்னதுக்கப்புறம் தான் தெரியும். ஏன் எனக்கே ஐயா சொன்னதுக்கப்புறம் தான் தெரியும். அப்போ இந்த 18 படின்றது என்னதுன்னா, அந்த காமம், கோமம், மதம், மாச்சரியம், டம்பம், டாம்பீகம், படவப்படம் அப்படின்றது 8 குணங்கள் தான் மனிதனை போட்டு ஆட்டி படைச்சிட்டு இருக்குது. இந்த மனம் அப்படின்ற ஒரு விஷயத்தில் இந்த 8 குணங்களை தான் ஆட்டி படைச்சிட்டு இருக்குது. அப்போ இந்த 8 குணங்கள்ல இருந்து தாண்டணும் அந்த மனுஷன் ஒரு சமநிலைக்கு வரணும். அப்போ இந்த 8 குணங்களில் தாண்டி அதுக்கப்புறம் இவன் வந்து கடவுள் தன்மைக்குள்ளே போகும்போது அங்கே அவன் என்ன நினைக்கிறா, என்ன பார்க்குறான்னா இந்த வேதங்களை ஆராய்ச்சி பண்ணுறான்.
வேதங்களில் தான் கடவுள் இருக்குன்னு ஆராய்ச்சி பண்ணி பார்க்குறான். அப்போ அதுலேயும் இல்லைடான்றாரு. அந்த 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 தன்மை சொல்லுது, அந்த வேதங்கள்லையும் இல்லை. நீ படிக்கிறதால இந்த கடவுளை உணர முடியாது. அப்போ அந்த படிக்கிறது தான் வேதம்ன்றது. வேதம் படிக்கிறதுன்றது வந்து கடவுளை படிக்கிறதுக்கு அர்த்தம் அது. அப்போ படிக்கிறதால கடவுளை உணர முடியாது. அப்புறம் அதுக்கப்புறம் என்ன செய்யறது? அப்போ 8 4 12 ஆயிடுச்சா? அப்புறம் இன்னொரு 6 இருக்குது. இந்த 6 என்னென்னா 6 6 ஸ்தானம், 6 ஆதாரங்கள், 6 சாஸ்திரம்னு சொல்லுவாங்க, 6 ஆதாரங்கள்னு சொல்லுவாங்க. இந்த 6 ஆதாரங்களையும் கடக்கணும். அதாவது 6 அறிவு. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம் இல்லையா, 6 அறிவை கடந்து 7ஆம் அறிவுக்குள்ளே போகும்போது தான் உங்களுக்கு எல்லா விஷயமும் தெரிய ஆரம்பிக்குது அப்படின்னு. அப்போ இதைத்தான் அங்கேயும் சொல்கிறாங்க, அந்த 6 அறிவை நீ கடக்கணும். 6 அறிவு, 4 வேதம், 8 குணங்கள், மொத்தம் 18. இந்த 18 நிலையில் கடக்கும்போது 19வது நிலையில் கருப்பண்ணசாமி அங்கே உனக்கு பிரசன்னமாகிறார், காட்சி அளிக்கிறார் அப்படின்னு. அந்த கருப்பண்ணசாமி எங்கே இருக்கார்? நம்மளுடைய 7வது ஸ்தானத்தில் இருக்கார். ஆறாம் அறிவை தாண்டி 7ஆம் அறிவில் அவர் இருக்கிறார். இதை இறை காட்சி கண்டவங்களுக்கு இது தெரியும், இது புரியும். இது அப்போ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்னோட ஒன்றா ஒன்னோட ஒன்றா தொடர்பு தான்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாம் தியானம் பண்ணுறாங்க. தியானத்துக்கு உண்மையான பேர் சாமி அது சொன்னீங்க, எல்லாம் தெரிஞ்சுப்பாங்க. அதோட விளக்கம் கொடுங்க.
சத்தமாக சொல்லுங்கள், எனக்கு தான் கேட்குது.
எல்லாருமே தியானம் தியானம்னு சொல்கிறாங்க சாமி, அதோட உண்மையான விளக்கம் கொடுங்க, எல்லாம் தெரிஞ்சுக்கிறேன், நானும் தெரிஞ்சுக்கிறேன் சாமி.
ஆமாம், இதுக்கு ஐயாவோட நிறையா வந்து கிண்டல் கேலியாக நிறையா பண்ணியிருக்காரு. நான் தியானம் தியானம்னு அவன் கோயிலில் உட்காந்துப்பான், அப்போ கண்ணை மூடி இப்படியே உட்காந்துட்டு பொண்டாட்டி என்ன செய்யுது, புள்ள என்ன செய்யுது, அவர் சொல்லும் போதே நமக்கு சிரிப்பு தான். நல்லா காமெடியாக சொல்லுவார் ஐயா வந்து. இதுதான் உண்மை. தியானன்றதை வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து யாரும் பண்ண முடியாது. அதாவது வந்து ஒரு குரு இல்லாமல் இந்த தியானம் அப்படின்ற ஒரு விஷயம் நிகழாது. ஏன்னா மனங்குவிப்பு திறன் அப்படின்ற ஒரு விஷயத்துல தான் அந்த மனம் வந்து ஒரு புள்ளியில் இணையும் போது தான் தியானம் அப்படின்ற ஒரு விஷயமே வருது. தியானம் வந்து நீங்கள் செய்யணுன்ற கூட இல்லை, தூங்குனீங்கன்னா கூட தியானம் தான் அது. தூங்குறது எப்படி தியானமாக மாறுது அப்படின்னா, தூங்கும்போது கனவு வரக்கூடாது. படுத்துட்டோம், தூங்க போகிறோம், தூங்கிட்டோம், இவ்வளோதான். நம்ம உயிரோடு இருக்கிறோமா இல்லையான்னு தெரியக்கூடாது, அதுதான் தூக்கம். தூங்கிட்டு இருக்கும்போதே ஊரில் இருக்கிற விஷயம் பூரா ஓட ஆரம்பிச்சிடும் உள்ளுக்குள்ளே. கனவுன்ற பேரில் நைட்டு 11 மணிலேருந்து காலையில் 4:30 மணி வரைக்கும் கனவு தான் வரும். இது வந்து இது தூக்கமும் இல்லை, விழிப்பும் இல்லை. இதனால தான் வந்து மனிதனுக்கு வந்து பல வியாதிகள் வருது. இன்றைக்கி அடிப்படையாக வந்து வியாதிகள் வர்றதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி மருத்துவர்கள் விஞ்ஞானிகள் கூட சொல்லிட்டானுங்க, மனசு தான் காரணம்ட்டானுங்க. எல்லாத்துக்கும் 96% மனம்தான் காரணம், மனசுனால தான் வியாதி வருது அப்படின்னா. இந்த மனம் வந்து ஏன் மனசுனால வியாதி வருது அப்படின்னா, மனசுக்கு ஓய்வே கொடுக்கறது இல்லை. நம்ம உடலுக்கும் ஓய்வு கொடுக்குறோம், போய் படுத்துடுறோம், மெத்த வாங்குறோம், தூக்கத்தை வாங்கலன்ற மாதிரி மெத்த வாங்குறோம், எல்லாமே ஃபேன் போடுறோம், ஏசி போடுறோம், எல்லாமே பண்ணுறோம். ஆனால் தூங்கலையே, தூக்கம் வரலையே. தூக்கம் வராததுக்கு என்ன காரணம்னா, மனம் போய் ஒரு புள்ளியில் இணையலை.
மனம் போய் ஒரு புள்ளியில் இணையாததால் அங்கே என்ன ஆகிடுது அப்படின்னா தூக்கம் அப்படின்றத ஒரு விஷயம் வராமல் போயிடுது.
வராமல் போகுது.
அப்போ இந்த தியானமும் இதே மாதிரி தான். தியானமும் மனம் போய் ஒரு புள்ளியில் இணையணும். மனம் போய் ஒரு புள்ளியில் இணைஞ்சாதான் தியானம். அப்போ இது எப்போ இணையும் அப்படின்னா, குரு கிட்ட போயிட்டு அவர் உபதேசம் கொடுக்குறாரு இல்லைங்களா, அவர் அந்த மனம் எங்கே செயல்படுது அப்படின்ற ஒரு விஷயம் அவருக்கு தெரியும். ஒரு மனிதனுக்கு மனம் எங்கிருந்து செயல்படுது அப்படின்ற ஒரு விஷயம் தெரியும் அவருக்கு. அது தெரிஞ்சதால் அந்த இடத்துல கையை வச்சு ஆக்டிவேட் பண்ணி விட்டுருவார். ஏய் மனமே, சற்று பொறுமையாக இரு, சற்று அமைதியாக இரு, இந்த மனிதனை கொஞ்சம் ஆசுவாசப்படுத்து, பல ஜென்மமாக அவனை போட்டு படாத பாடு படுத்தி எடுத்துட்டேன் என்ன, அதனால் இவனை கொஞ்சம் ஆசுவாசப்படுத்துன்னு சொல்லி அந்த மனசுக்கான ஒரு ஓய்வை கொடுக்கறதான் அவர் ஓய்வை கொடுக்கல, அவரும் இறைவன்ட்ட வேண்டுறாரு. நான் அமைதியாயிட்டேன், இவனையும் அமைதியாக்கிறே, என்னை நம்பி வந்துட்டான், அமைதியாகணும்னு வந்துட்டான், இவனையும் அமைதியாக்கிறே அப்படின்னு சொல்லி அந்த அந்த குரு வந்து கடவுள்கிட்ட வேண்டி, கடவுள்கிட்ட வேண்டணும், சும்மா ஒன்றும் இல்லை. இது மனம் வந்து அவ்வளோ ஈஸியாக நின்றுடாது. கடவுள்கிட்ட வேண்டி தான் அவர் இந்த மனசை நிப்பாட்டுறதுக்கு உங்களுக்கு வந்து உபதேசம் கொடுக்குறாரு. அப்போ அந்த உபதேச முறையில் நீங்கள் அந்த பயிற்சிகளை பண்ண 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 அந்த மனம் என்னென்னலாம் செய்யுதுன்றது உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். ஏன்னா தனித்து உட்கார்றது, ஏன்னா இந்த பயிற்சியே வந்து பார்த்தீங்கன்னா 10 பேரோட சேர்ந்து செய்கிற பயிற்சி கிடையாது இது. மற்ற மற்ற யோகா வகுப்புகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 50 பேர் 100 பேர் எல்லாம் உட்கார வச்சு ஒரே நேரத்தில் பயிற்சி பண்ண வைப்பாங்க. அந்த மாதிரிலாம் பயிற்சி பண்ணால் மனம் நிற்காது, அது பிரயோஜனமும் இல்லாது, அது ஜாலியாக இருக்கும், அது நல்லா பொழுது போகும், யார் பக்கத்தில் என்னென்ன பண்ணுறாங்களா வேடிக்கை பார்க்கலாம், நல்லாயிருக்கும் அது. ஆனால் அதில் ஒரு பலனும் கிடையாது. இந்த பயிற்சியை வந்து தனித்து தான் பண்ணணும். நானும் கடவுள் மட்டும்தான் அங்கே, குரு கூட அங்கே கிடையாது. குரு உங்களுக்கு பயிற்சி கொடுக்குறாரு, அதோடு அவர் விலகிடுறாரு அந்த இடத்துலேருந்து. நீங்கள் ஒரு அறையில் போய் உட்காந்துட்டீங்கன்னா அந்த இடத்துல உங்கள் உயிரும் நீங்கள் மட்டும்தான், உங்கள் உயிர் மட்டும்தான் நீங்கள் பயிற்சி கொடுக்குறீங்க. அந்த உயிருக்கான பயிற்சி கொடுக்கும்போது அந்த உயிர் காற்றில் தான் உங்கள் மனம் அடங்கி இருக்குது. உங்கள் மனம் வேற எங்கேயும் இல்லை, அந்த உயிர் காற்றோட ஊடாடிக்கிட்டு இருக்குது. அப்போ அந்த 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 சுவாசத்தை நீங்கள் சீர்படுத்தும் போது அந்த மனம் சீராகுது. அப்படி அந்த மனம் சீராகும் போது தான் தியானம் அப்படின்ற ஒரு தன்மைக்குள்ளே நீங்கள் போக முடியும்.